ஹர நம பார்வதி பதே ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்று மார்கழி எட்டாம் நாள் அய்யம்பாளையம் சுந்தரமூர்த்தி நாயனார் மடாலயத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மார்கழி பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று சுந்தரர் தேவாரத்தின் முக்கியமான தேவாரமாக திருத்துருத்தியும் திருவேள்விக்குடியுங்கிற பதிகம். இங்கே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் திருவாடுதுறை சென்று இறைவனை வணங்கியதுக்கப்புறம் திரு திருநாவலூர் செல்லவிருக்கிறார். அப்பொழுது திருத்துருத்தியை அடைந்து இறைவரை விருப்பமுடன் சென்றிருஞ்சி அடியேன் மேலுமற்ற பிணி வருத்தம் ஒளிதருள வேண்டுமென வணங்க இறைவர் வாமலர் வண்டரை தீர்த்த வடகுளத்து குழி என்று கட்டளையிட்டுள்ளார். அதாவது வந்து அங்கே உள்ள வடகுளம் அப்படிங்கிற ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் குளி அப்படிங்கிறது இறைவனே சொல்லியிருக்கிறாராம். அந்த குளத்தில் குளித்தா அவருக்கு வந்து அந்த பிணி போயிடுச்சு. இந்த பிணி எதனால் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவொற்றியூரில் வந்து திருவெற்றியூரில் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளின் கண்கள் வந்து பறிபோகிறது. கண்கள் தெரியாததால் அவர் வந்து ஒவ்வொரு காடு மேடு என்று அலைந்து தன்னுடைய தேகம்லாம் வந்து அங்கே செடி எல்லாம் பட்டு அவர் மெலிந்து தேகம் மெலிந்து நோயுற்றவர் போல் ஆகிறார். அந்த பிணி தீர வேண்டும் அப்படி என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் திருத்து திருத்துருத்தியின் திருவேள்விக்குடி திருவேள்விக்குடி என்ற ஊரிலே அங்கே பாடுகிறார். அந்த குளத்திலே வந்து குளிக்க சொல்லி இறைவனானவர் ஈசனே சொல்லியிருக்கார். வாமலர் வண்டரை தீர்த்த வடகுளத்து குழி என்று கூறியிருக்கிறார். அந்த குளத்தில் குளிச்சுட்டு இறைவனை கும்பிட்டா நம்மளுக்கு எல்லா விதமான பிணிகளும் போகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அந்த பதிகமானது இன்று பாராயணம் இறைவனுக்கு சமர்ப்பணம். மின்னுமாமேகங்கள் பொழிந்துளி தருவி வெடிபட கரையோடு திரை கொணர்ந்து ஏற்றும் அன்னமாங்காவேரி அகன்கரை உறைவார் அடியேனை தொழுதெழும் அன்பாரும் அடியார் சொன்னவார் அறிவார் துருத்தியார் வேள்வி குடிவூளார் அடிகளி செடியேன் நாயன் என்னை நான் மறக்குமாறு எம்பெருமானே என் உடம்பு அடும் பிணியிடர் கெடுத்தானே. என்னை நான் மறக்குமாறு எம்பெருமானே என் உடம்படும் பிணியிடர் கெடுத்தானே. சிவா திருச்சிற்றம்பலம். சுந்தரர் திருவடிகளே போற்றி போற்றி.